Welcome viewers. அது ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2023 தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல கனகலட்சுமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி காலை 4:30 மணி அளவில் என்னுடைய கணவனை யாரோ கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில துடி துடிச்சு உயிருக்காக போராடிட்டு இருக்கிறாரு, தயவு செய்து யாராவது எமர்ஜென்சி கால் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பலத்த குரலை கத்துற சத்தம் கேட்குது. இதை கேட்ட அக்கம் பக்கத்தினர் விரைந்து போயிட்டு பாக்குறாங்க. ஒரு நபர் ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ உடனே எமர்ஜென்சி கால் பண்றாங்க. அங்க விரைந்து வந்த வண்டியில அந்த நபரை தூக்கி போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. போற பாதி வழியிலேயே அந்த நபர் இறந்து போயிடுறாரு. ஸோ அவ்வாறு இறந்த நபர் யார் அப்படின்னா கருப்பசாமி. அவருக்கு வயசு 34 வயசு ஆகுது. இப்போ அந்த இறந்த நபரை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துறாங்க. பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தும் போது அந்த கருப்பசாமி என்று சொல்லக்கூடிய நபருடைய நெஞ்சி பகுதி, முதுகு பகுதி மற்றும் முகத்துல எல்லாம் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. யாரோ ஒரு நபர் கத்தியால குத்தி இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட மீறி அவருடைய கழுத்தானது அறுக்கப்பட்ட நிலையில் இருக்கு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி ரத்த வெள்ளத்துல அவர் துடி துடிச்சு இறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மும் ஆகுது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வாறு இந்த கருப்பசாமியை கொலை பண்ணது யாரு, அதற்கு அவங்களுடைய மனைவிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா இல்ல, ஸோ கருப்புசாமியினுடைய மனைவி ரொம்ப நல்லவங்க தானா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் கருப்புசாமி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய 25 வயதுல கனகலட்சுமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. ரொம்ப தொடக்கத்துல சந்தோஷமா வாழ்ந்து வந்த அவங்க அதற்கு ஆதாரமா ஒரு 7 வயசுல ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. இது மாதிரி இருக்க கருப்புசாமியுடைய வேலை என்ன அப்படின்னா, அவர் ஒரு லாரி டிரைவர். ஸோ வீட்டுல பாதி நாள் அவர் ஆள் இருக்கவே மாட்டாரு. வாரத்திலேயோ அல்லது மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ மட்டும்தான் தன்னுடைய வீட்டுல இருப்பாரு. ஸோ அது மாதிரி இருந்தாலும் தொடக்கத்துல ரொம்ப நல்ல மனிதனா இந்த கருப்பசாமி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். டிரைவர் வேலை அப்படின்றது ஒரு டார்ச்சலான ஒரு வேலை. ஸோ அதுல போயிட்டாவே அதாவது ஸோ ஒரு சில கெட்ட பழக்கங்கள் ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகும். குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா, ஸோ சரக்கடிக்கிறது, பீடி, சிகரெட் இது மாதிரி விஷயம்லாம் வந்து ஸோ ஆட்டோமேட்டிக்கா அது வந்து கட்டாயம் வந்துடும். ஸோ யாரோ 1000த்துல ஒருத்தரோ இல்லை 100ல ஒருத்தரோ தான் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம டிரைவரா இருப்பாங்க. ஸோ இதனால என்ன பண்றாரு அப்படின்னா, சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா தன்னுடைய மனைவியை சராமரியா கெட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டுறது, இது மாதிரிலாம் பண்ண. ஸோ அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, அது எதுவுமே பொருட்படுத்தாத தொடக்கத்துல அவங்களுடைய மனைவி கனகலட்சுமி ரொம்ப நல்லவங்களால தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ நாளடைவில் தன்னுடைய கணவன் மீது வெறுப்பு ஏற்பட்ட நிலையில ஸோ அவங்களுடைய கணவன் ஒரு முறை சண்டை போடும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ரொம்ப பத்தினி எல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ யார், நீ எனக்கு முழுசா தெரியும், என்கிட்ட நீ நடிக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி சொல்லும்போது கனகலட்சுமி திரும்பி கேட்டிருக்கிறாங்க, இவ்வளவு நாள் எவ்வளவோ கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை திட்டினீங்க, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, ஆனா இன்னைக்கு சொன்னது எனக்கு உண்மையாலுமே மனசு உறுத்தலா இருக்கு, நான் உன்னையும் அது மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி தவறான பெண்மணி கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ கருப்பசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய சித்தப்பா பொண்ணுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தேன் இல்லையா ராமச்சந்திரன், சோ அவனுக்கும் உனக்கும் எதுவோ கள்ள தொடர்பு இருக்கு, நான் வீட்டுல இல்லாத போது அவன் கூட தான் நீ குடும்பம் நடத்துற அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தினர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே கனகலட்சுமிக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, நான் அது மாதிரி இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் கிட்ட எவ்வளவோ சொல்லி ட்ரை பண்றாங்க. பட் இருந்தாலும் கருப்புசாமி குடி போதையில் இருந்ததால தன்னுடைய மனைவிய பயங்கரமா அடிக்கிறாரு. இதனால மனம் உடைஞ்சு போன அந்த கனகலட்சுமி என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லாத ஒரு பொய்ய நீங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு கதையை கட்டி விடுறீங்க, அதை நான் உண்மையாக்கினா என்ன அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போறாங்க. அதே மாதிரி கருப்பசாமி என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாரத்துல ஒரு நாள் அல்லது மாதத்துல 2 நாள் அது மாதிரி தான் இருப்பார் வீட்டுல. ஸோ எப்பெல்லாம் அவர் இல்லையோ அப்பெல்லாம் ஸோ ராமச்சந்திரன் கிட்ட இவங்க கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது நாளடைவில் காதல் மற்றும் கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், 7 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய பெண் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. ஸோ வீட்டுல என்ன நடக்குது அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஒருவேளை அவங்க லீவுக்கு வீட்டுக்கு வந்தாலும் 2 நாள் மட்டும் தான் வீட்டுல இருப்பாங்க. ஸோ மற்ற டைம்ல அவங்க ஹாஸ்டலுக்கு போயிடுவாங்க. இதனால கனகலட்சுமி ஸோ எளிமையா தன்னுடைய கணவனும் வீட்டில் இல்லை, தன்னுடைய குழந்தையும் வீட்டில் இல்லை. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, ராமச்சந்திரன் மீது ஸோ அடிக்கடி அவனை வீட்டுக்கு வர வைக்கிறது, ஸோ தகாத உடல் உறவில் ஈடுபடுறது, இது மாதிரிலாம் போயிட்டு இருக்க. ஏற்கனவே அக்கம் பக்கத்தினர் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய மனைவியினுடைய நடத்தை சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா. இப்போ பத்திட்டு எரியுதுன்னா என்ன பண்ணுவாங்க, திரும்ப எப்படி நிறைய பத்த வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க அக்கம் பக்கத்தினர். உடனே ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, கருப்பசாமிக்கு கால் பண்றாங்க. உங்களுடைய மனைவிக்கும் அந்த ராமச்சந்திரனுக்கும் கள்ள உறவானது அளவுக்கு அதிகமா போயிட்டு இருக்கு, நீ ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ உன்னுடைய வீட்டுல தங்கி அதை நீ தான் வந்து சரி பண்ண வைக்கணும், உன்னுடைய மனைவி நீ தான் மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை நீ அது மாதிரி பண்ணல அப்படின்னா அவங்க 2 பேரும் உன்னை விட்டு, உன்னுடைய மகளை விட்டு ஓடி கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் போன்ல சொல்லி போன் கால் கட் பண்றாரு. சோ இதை கேட்ட கருப்பசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, அவன் எவன் அவன் பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் வராரு. அதுதான் ஜூலை மாசம் 7ஆம் தேதி. சோ வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட முதல்ல தொடக்கத்துல சண்டை போட்ட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முதல் நாள் படுத்து உறங்குறாரு. மறுநாள் தன்னுடைய காலையிலேயே தன்னுடைய மனைவி கிட்ட அவர் சண்டையில் ஈடுபடுறாரு. மறுநாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கனகலட்சுமி கிட்டத்தட்ட மாலை ஒரு 4:30 மணி இருக்கும். அந்த நேரத்துல ராமச்சந்திரனை கால் பண்றாங்க. இவன் நைட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து என்னை அடியா அடிச்சான், அதோட மட்டும் இல்லாம நீயும் நானும் தொடர்பில் இருக்கிறது இவனுக்கு தெரிஞ்சிடுச்சு, இதற்கப்புறம் இவனை நம்ம உயிரோடு விட்டு வச்சிருந்தோம்னா நம்ம கட்டாயம் மாட்டிப்போம், ஆகையினால இவனை கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. இதை கேட்ட ராமச்சந்திரன், ஸோ இரவு 10:30 மணிக்கு மேல நான் உங்களுடைய வீட்டுக்கு வரேன், அவனை எப்படியாவது இன்னைக்கு தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. யாருக்குன்னா கனகலட்சுமிக்கு. இதை கேட்ட கனகலட்சுமி தன்னுடைய கணவன் மாலையில போயிட்டு குடிச்சிட்டு வராரு. குடிச்சிட்டு வந்து கனகலட்சுமி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய கணவனுக்கு சாப்பாடு போடுறாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்ச பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு வெளியே வராண்டால படுத்து இருக்கிறாரு. கரெக்டா இரவு 11:30 மணிக்கு ஸோ அந்த தகர கதவை திறந்துட்டு உள்ள வந்த ராமச்சந்திரன் குடி போதையில தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கருப்பசாமியை பாக்குறாரு. பார்த்துட்டு இதுதான் உன்னுடைய கடைசி தூக்கம், இதற்கு பிறகு நீ எழுந்துக்க மாட்ட அப்படின்னு நினைச்சு உடனே என்ன பண்றாரு அப்படின்னா அங்கிருந்து ஒரு ஓரமா ஒளிஞ்சு கனகலட்சுமிக்கு கால் பண்றாங்க. இப்போ கனகலட்சுமியும் ஸ்பாட்டுக்கு வராங்க. இப்போ ஸோ தலைப்பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த ராமச்சந்திரன் கால் பகுதியில கனகலட்சுமி நிக்கிறாங்க. இப்போ கனகலட்சுமி என்ன பண்றாங்க அப்படின்னா தான் கட்டியிருந்த அந்த சேரை எடுத்து தன்னுடைய கணவனுடைய கை கால்கள் ரெண்டுமே கட்டுறாங்க. கட்டி இறுக்கி பிடிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் எதுவுமே நகராத மாதிரி. இப்போ ராமச்சந்திரன் தன்னுடைய கையில சின்னதா ஒரு கத்தி வச்சிருக்கிறாரு. அதை வச்சு தொடக்கத்துல உடம்பு ஃபுல்லாவும் காயப்படுத்திருக்கிறாரு. நெஞ்சு பகுதி, முகத்துல, முதுகு பக்கம், ஸோ இது மாதிரிலாம் முகத்துல காயப்படுத்திருக்கிறாரு. ஸோ கடைசியா என்ன பண்றாங்க அப்படின்னா, இவன் இத்தனை நாள் என்ன சித்திரவதை பண்ணதுக்கு இந்த பனிஷ்மெண்ட், இதுக்கப்புறம் நீ நானும் ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படின்னா இவனை கட்டாயம் நீ தீர்த்து கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே என்னவோ கனகலட்சுமி உலக அழகு மாதிரி அவர் நினைச்சிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா கருப்பசாமியினுடைய கழுத்தை வந்து அறுக்கிறாரு. இருந்தாலும் கருப்பசாமியுடைய உயிர் போகவே இல்லை. ஸோ அவரு சத்தம் போடவும் முடியாது கருப்பசாமி. ஏன் அப்படின்னா அவருடைய வாயிலையும் துணி போட்டு நுந்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ பாதி கொலை உயிரும் குத்து உசுரமா இருக்கும்போது என்ன பண்றாரு அப்படின்னா ராமச்சந்திரன் அப்படியே விட்டு எஸ்கேப் ஆகுறாரு. ஸோ அவர் வரும்போது ஒரு பைக்ல வந்திருப்பாரு. அந்த பைக் போறதும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. இது பின்னாடி யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ பின்னாடி அந்த கேஸ் நடக்கும்போது இந்த ஆதாரம் வந்து யூஸ் ஆகும், அது நான் அப்புறம் சொல்றேன். ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா விடியற்காலை எப்படியும் பொய்து விடியறதுக்கு முன்னாடி கருப்பசாமி செத்து போயிடுவான். ஸோ யாரோ ஒரு முகம் தெரியாத நபர் தான் கருப்பசாமி கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம நாடகம் போட்டு ஆடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கனகலட்சுமி எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுல போயிட்டு நல்லா படுத்து உறங்குறாங்க. விடியற் காலை 4:30 மணி வெளியே வந்து பார்க்கும்போது கருப்பசாமியினுடைய உயிர் போகவே இல்லை. அந்த ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டே இருக்கு. ஸோ இதை பார்த்து தான் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது வெடி போகுது, ஸோ நாம மாட்டிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போயிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நாடகம் போட்டு கத்தி கூச்சல் போட்டு இருக்கிறாங்க. ஸோ பின்னாடி அங்க வந்த அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் மீட்டு கொண்டு போறாங்க. மீட்டு கொண்டு போன பாதி வழியிலேயே அவர் இறந்தும் போயிறாரு. ஸோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய காயங்கள், கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி இறந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலும் கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கனகலட்சுமி மற்றும் அவங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது விசாரணை பாயுது. அது மாதிரி விசாரணை பாயும் போது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தெளிவா சொல்லிடுறாங்க, எங்களுக்கு என்னவோ கனகலட்சுமியும் அவங்களுடைய கள்ள காதலனான ராமச்சந்திரன் மீது தான் சந்தேகமா இருக்கு, தயவு செய்து நீங்க ராமச்சந்திரன் கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க, உங்களுக்கு கட்டாயம் தகவல் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கிடையிலே ராமச்சந்திரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி டைரக்டா வந்து அவரு சரண் அடைகிறாரு. ஸோ நீங்க எதற்கு கொலை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, ஸோ நான் முன்னாடி சொன்ன இந்த சம்பவம், நானும் கனகலட்சுமியும் தொடக்கத்துல ரொம்ப நல்லவங்களா தான் இருந்தோம். ஆனா கருப்பசாமி தான் என்கிட்ட இல்லாத ஒரு உறவு இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி எங்க ரெண்டு பேரும் உள்ளத்துல ஒரு விதையை தூவி விட்டது அவன் தான். ஸோ ஆகையினால் தான் நாங்க தகாத உறவில் ஈடுபட்டு இன்னைக்கு கருப்புசாமி கொலை பண்ற அளவுக்கு வந்து நிறுத்திச்சு. தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, நீங்க எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சரணடைகிறாரு. ஸோ அந்த இரண்டு நபர்கள், ஸோ இதுல கனகலட்சுமி ஒரு முக்கியமான காரணம் தானே, அவங்களும் தானே சேர்ந்து தான் கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நபர்களையும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கோர்ட்டுல கொண்டு போய் ஆஜர்படுத்துறாங்க. கொடுத்திருக்கக்கூடிய எவிடன்ஸ் அதோடு மட்டும் இல்லாம ஸோ அன்று இரவு யாரோ ஒரு நபர் பைக்ல ஒரு 12:30 மணிக்கு மேல போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நபரும் டைரக்டா ஸோ போய் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆல்ரெடி அவரே வந்து சரணடைஞ்சிட்டாரு. ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கன்ஃபர்மேஷன் ஆவணம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வச்சு இவர் தான் உண்மையாலே கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி அவங்கள சிறையில் அடைச்சிருக்கிறாங்க போலீஸ். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி தன்னுடைய கணவன் ஒரு குடிகாரனா இருந்தாலும் அவன் சொல்றான் சொல்றான் அப்படின்றதுக்காக ஸோ அதை வந்து உண்மையை ஆக்கணும் அப்படின்னு நம்பி தன்னுடைய குடிகாரனோ ஏதோ ஒரு நபர் கணவன் இருந்தா ஸோ அதனுடைய வழி வேற. அதை உணராத கனகலட்சுமி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய கணவனே கொலை பண்றதுக்கு துணிஞ்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ இப்போ கனகலட்சுமியும் அவங்களுடைய கள்ள காதலனான ராமச்சந்திரன் களி தான் சாப்பிட்டு வராங்க சிறைச்சாலையில. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.